அதாவது நீங்கள் வந்து அரளிப்பூ தோட்டத்தை கனவுல காண்பது போல் ஒரு கனவு. அந்த தோட்டத்தில் நிறைய பூக்கள் பூத்து குலுங்குற மாதிரிக்க ஒரு கனவு வருது. அரளிப்பூவை உங்களுக்கு மற்றவர்களுக்கு கொடுப்பது மாதிரிக்க கனவு வருது. சிகப்பு நிற அரளிப்பூ, மஞ்சள் நிற அரளிப்பூ, ரோஸ் கலர் அரளிப்பூ, இந்த மாதிரியெல்லாம் கனவு வந்துச்சுன்னா அன்றைய தினத்தில் வந்து உங்களுக்கு ஒரு வெற்றி நிறைந்த நாளாகவும் ஒரு உற்சாகம் மிகுந்த நாளாக தான் இருக்கும். அன்றைய தினம் வந்து ஒரு வந்து தோல்வி என்பதே உங்களுக்கு இருக்காது. பெரும்பாலும் தோல்வி என்பதே அன்றைய தினத்தில் உங்களுக்கு இருக்காது. உங்களுக்கு வந்து மற்றவர்கள் அரளிப்பூவை கொடுப்பது போல் கனவு கண்டாலும் அதுவும் நல்ல கனவு தான். பூஜைக்கு வந்து அரளிப்பூவை எடுத்துகிட்டு போகிற மாதிரிக்க கனவு கண்டாலும் அதுவும் நல்ல கனவு அதுவும் நல்ல கனவு தான். கடையில் வந்து அரளிப்பூவை விற்கிற மாதிரியும் நீங்கள் வாங்குறது மாதிரியும் கனவு கண்டாலும் அதுவும் நல்ல கனவு தான். வாடிய மலர்களையும் காய்ந்து போன அரளிப்பூவையும் தான் அவங்க கனவுல காணக்கூடாது. மற்ற வகையில் எப்படி நீங்கள் கனவுல அரளிப்பூவை கண்டாலும் அன்றைய தினம் சிறப்பான நாளாகவே உங்களுக்கு இருக்கும்.